வணக்கம். ஸ்ரீ போகநாதர் சித்த வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர் கார்த்திகேயன். என் குருநாதர் எல்லாம் வல்ல சித்தர் போகநாதர் அவர் அருளாலையும் அனுதினமும் எனக்கு ஞானத்தையும் மூலிகைகளும் காட்டியருளும் வாழை பரமேஸ்வரி அன்னையின் அருளாலும் இப்பூவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் குருநாதர் பாமணி சுப்பையன் வைத்தியர் அவருடைய அருளாலும் இன்றைக்கி ஒரு அற்புதமான மருந்து ஒன்று முடிச்சிருக்கோம். பூநாக செந்தூரம் அப்படின்னு இதுக்கு பேர். மருந்துக்கு பூநாக செந்தூரம் அப்படின்னு பேர். 2 மாத உழைப்புக்கு பிறகு இன்றைக்கி நல்லபடியாக முடிஞ்சிருக்குது. ஒரு 10 வருட அனுபவம் மருந்து இது. நோய்களை தீர்க்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான மருந்தும் கூட. சித்தர்களுடைய அருளை பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் ஒவ்வொரு வைத்தியர்கள்கிட்டையும் ஒவ்வொரு முறை இருக்கும் ஒரு மருந்து. உதாரணத்துக்கு இந்த பூநாக செந்தூரமே வேற ஒரு வைத்தியர் வேற ஒரு மெத்தடில் செஞ்சுக்கிட்டு இருப்பார். ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான செய்முறை இருக்கும். துறை கோடி தொந்தங்கோடி அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம சாஸ்திரத்தில். ஒரே ஒரு பொருள் தான், அதை ஒவ்வொரு வைத்தியரும் ஒவ்வொரு மாதிரி கையாளுவாங்க. அப்போ ஒவ்வொரு விதமான நோயையும் அது ஒவ்வொரு விதத்தில் கேட்கும், குணப்படுத்தும். அப்படி நம்ம கையாளக்கூடிய இந்த மூலிகை பொருளை கொண்டு செய்யக்கூடிய இந்த பூநாக செந்தூரம் என்னவெல்லாம் செய்யும், இது எத்தனை விதமான நோய்களை போக்கும், இதனுடைய சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்ப்போம். இது செந்தூர வகையை சார்ந்தது தான். சித்தர்கள் சொன்ன மருந்தில் வந்து வற்பங்கள், செந்தூரங்கள், கட்டு, கலங்கு, கஷாயங்கள், மூலிகை பொடி, சூரணங்கள், லேகியம் இப்படி பல வகையில் இருந்தாலும் நாம் பெரும்பாலும் கையாளக்கூடியது என்னவோ செந்தூர வகைகளை தான் நம்ம கையாளுறோம். இறைவன் அருளால் அதுக்கு நம்ம சித்தி பெற்றதுனால அதை நம்ம கையாளுது. இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய தன்மை பாருங்கள். நரம்பு மண்டலத்தை வலுப்பெற வைக்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு மருந்து இந்த பூநாக செந்தூரம். நரம்பு மண்டலம்னு சொன்னால் கை வாதம் வருது, வாதம் 84 வாதத்தில் முகவாதம் வரும், கை கால் விழும், மாறு கை மாறு கால் விழும், நரம்புகள் இழுத்துரும், விரலை வந்து முழுமையாக நீட்ட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்களுக்கு இதை கொடுத்தோம்னா அந்த நரம்புகள் ஈஸியாக நீட்டி மடக்கி மற்ற மருந்துகள் கொடுக்குறோம் இல்லைங்கிற வாதத்துக்கு அதோட இது துணை புரியும். அது மாதிரி சயரோகம் அப்படிங்கிற ரோகத்துக்கு இது ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. சயரோகம்னா என்ன? ஆஸ்மா, டிபி, மூச்சு இழுப்பு, வீசிங்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே வந்து சயரோகத்தில் தான் அடங்கும். அதே போல் நுரையீரல், என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் பார்த்தீங்கன்னா நுரையீரலில் கிருமி பாதிப்பால் அரிப்பு ஏற்பட்டு அதில் புண்ணாகி அதில் ரத்தம் வந்து, அதாவது ரத்த வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு 12 நாள் கால் மண்டல மருந்தில் வந்து அந்த ரத்த வாந்தி நின்று இன்னை வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க இந்த ஒரே மருந்தில், இந்த பூநாக செந்தூரத்தால். அதே போல் எந்த விதமான கப நோயாக இருந்தாலும் பரவாயில்ல, தேகம் மெலிந்து காச நோய் வந்திருந்தவங்களாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு விழா எலும்பு அளவுக்கு போய் அந்த டிபி கிருமி பாதிச்சிருந்தாலும், டிபி தீராத டிபி நோயாக இருந்தாலும் இந்த மருந்து சரி செய்யும். அவ்வளோ ஒரு அற்புதமான மருந்து. அந்த சயரோகத்தையும் சரி பண்ணும், நரம்பு மண்டலத்தையும் அற்புதமாக சரி செய்யும். அதே போல் ஆண்மை குறைவுக்கு அற்புதமான ஒரு மருந்து. ஆண்மை குறைவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உயிரணுக்கள் குறைஞ்சிருக்கும், வீரிய விருத்தி குறைபாடு இருக்கும், பெண்களுக்கு கர்ப்பப்பையில் கூடிய ரோகம், இது அத்தனையுமே இந்த மருந்து வந்து சரி பண்ண முடியும். இதை வந்து ஒரு திரிகோண மருந்துன்னு சொல்லலாம். ஒரு 3 கோணத்தில் நோய்களை சரி செய்யும். நரம்பு மண்டலத்தை சரி செய்யும், ஆண்மை குறைவை சரி பண்ணும், சயரோகத்தை சரி பண்ணும். இவ்வளவு ஒரு அற்புதமான மருந்து. இது மட்டும் இல்லாமல் இது வந்து உடல் பொலிவை கொடுக்கும். உடல் பலம் இழந்தவங்களுக்கு உடல் பலத்தை உடனே கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா போகம் கொண்ட பிறகு உடல் வந்து உடனே சோர்வாயிடும். சில பேருக்கு போகம் கொண்ட உடனே வந்து சோர்வாயிடுவாங்க, ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து தான் இந்த பூநாக செந்தூரம். இதை எடுத்துக்கிட்டால் கட்டாயமாக நமக்கு டிபி, ஆஸ்மா எதாக இருந்தாலும் உடனே கேட்கும். சயரோகம், மூச்சு இழுப்பு எதாக இருந்தாலும் கேட்கும். மூச்சு விடும் போது சில பேருக்கு சத்தம் வரும், நுரையீரலில் நீர் தேங்கி, கப நீர் தேங்கி சுவாசம் விடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, மூச்சு திணறல் இருக்கும். அவங்களுக்கும் அற்புதமான ஒரு மருந்து. இது ஒரு சில வைத்தியர்களுக்காக இப்போ செஞ்சதுனால இந்த கொஞ்சம் அளவே நம்ம செஞ்சுருக்கிறோம், குறைச்ச அளவுலேயே செஞ்சுருக்கிறோம். இப்போ அடுத்த கட்டம் இன்னும் ஒரு மாத காலத்தில் வந்து மருந்து முடிஞ்சிடும். இப்போ இதை கொடுக்கறதுக்கு தயார் நிலையில் இந்த பூநாக செந்தூரம் இருக்குது. அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ மருந்துகளும் வந்து வில்ல தட்டி காய வச்சுருக்கிறோம். இது வந்து இன்னும் ஒரு 2 புடம் போகணும். அப்படி 2 புடம் போன பிறகு அதுவும் இந்த மாதிரி அற்புதமான செந்தூரமாக முடியும். தேவைப்படக்கூடிய நபர்கள் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் கீழே போயிட்டுருக்கோம், நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். பூநாக செந்தூரத்தினுடைய மகத்துவத்தை இன்னும் எண்ணற்ற மருத்துவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம், நமக்கு நேரமே பத்தாது. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மருந்து. அதே போல் குழந்தைங்களுக்கு பிடிக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு நம்ம இதை சாப்பிட்லாம், தைரியமாக சாப்பிட்லாம். எந்த ஒரு பாதிப்பும் செய்யாது, எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. சரியான அனுபானத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் இப்போ சொன்ன நோய்களை வந்து தீர்க்கிறதுக்கு இதை மாதிரி ஒரு மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த மருந்தில் நமக்கு ஒரு 10 வருட கால அனுபவம் உண்டு. இதனுடைய அளவு வந்து ஒரு அரிசி எடை தான். ஒரு அரிசி அரைச்சோம்னா என்ன அளவில் வந்து நிற்குமோ அந்த அளவு தான் ஒரு வேளைக்கு உண்டான மருந்து. ஒரு நாளைக்கு ஒரு வேளை மருந்து போதுமானது. அது அனுபானத்தை பொறுத்து நம்ம நோய்களை வந்து விதவிதமாக குணப்படுத்தும். தேனில் எடுத்துக்கலாம் அனுபானமாக, நெய்யில் எடுத்துக்கலாம், வெண்ணெயில் எடுத்துக்கலாம், ஒரு சில மூலிகை கஷாயத்தில் எடுத்துக்கலாம். எந்த நோயை போக்குறோம்னு நினைக்கிறோமோ அதுக்கு வந்து ஒரு அனுபவமான ஒரு மருந்து. மூர்த்தி சின்னதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இந்த மருந்தினுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதத்துக்கு குறைஞ்ச அளவில் தான் தயார் செய்ய முடியும். இந்த அளவு தயார் செய்கிறதுக்கு எனக்கு 2 மாத காலம் பிடிச்சது. இப்போ கொஞ்சம் கூட செய்யணும், நிறைய அன்பர்கள் கேட்டுருக்கிறாங்க, நிறைய வைத்தியர்கள் வந்து கேட்டுருக்கிறாங்க. அவங்களுக்காக இந்த அளவு கொஞ்சம் கூட செய்யுது. இதை முடிக்க எப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாத காலம் இருக்குது, பிறகு தான் அது முடியும். இப்போதைக்கு முடிஞ்ச மருந்து இருக்குது. இதுவே ஒரு 20-25 நபர்களுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா அரிசியோட தான் மருந்தின் அளவு செந்தூரங்கிறதுனால. அதனால் தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். பூநாக செந்தூரத்தின் பலன் முழுமையாக நம்ம வந்து எல்லா நோய்களும் வந்து நம்மளை குணப்படுத்தும். ஸ்ரீ போகநாதர் சித்த வைத்திய சாலையிலிருந்து வைத்தியர் கார்த்திகேயன்.